வணக்கம். நம்ம இன்னைக்கு சிபி பிளஸ்னு சொல்ற ஃபேமஸ் பிராண்டோட மதர் கம்பெனி ஆதித்யா இன்ஃபோடெக் பத்தி ஒரு டீப் டைவ் பண்ண போறோம். வாங்க, இந்த கம்பெனிய பல ஆங்கிள் அனாலிசிஸ் பண்ணலாம்.
நீங்க வீடு, தெரு, கடைங்கன்னு எங்க போனாலும் இப்போ சிசிடிவி கேமராஸ் பார்க்க முடியுது, இல்லையா? ஆனா எப்பாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, யாருப்பா இதெல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு? வெல், அவங்க தான் இந்த கம்பெனி.
ஓகே, இந்த அனாலிசிஸ நம்ம அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், சிபி பிளஸ்னா யாருன்னு பார்ப்போம். அப்புறம் அவங்களோட அக்கவுண்ட்ஸ், அதாவது கணக்கு வழக்க செக் பண்ணுவோம். ஷேர் விலை சரியான ஆராய்வோம். ஃபியூச்சர் growth எப்படி இருக்கும், என்ன ரிஸ்க் இருக்கும்னு பார்த்து ஃபைனலா நம்ம முடிவை சொல்லுவோம். வாங்க, ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, மொத செக்ஷனுக்குள்ள போவோம். சிபி பிளஸ்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்ட் நேம். ஆனா அதை ரன் பண்ற கம்பெனி பேரு ஆதித்யா இன்ஃபோடெக். சர்வேலன்ஸ் மார்க்கெட்ல இந்தியாலேயே இவங்க தான் மார்க்கெட் லீடர். இது ஒன்றும் சாதாரணமான கம்பெனி இல்ல. இந்தியாவோட மொத்த வீடியோ செக்யூரிட்டி மார்க்கெட்லயே பாத்துக்கோங்க, சுமார் இருபத்தோரு பர்சன்ட் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. சோ டெஃபினெட்லி இவங்க ஒரு பெரிய பிளேயர் தான்.
இப்போ இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் இருக்கு. ப்ரொமோட்டர்ஸ், அதாவது கம்பெனியோட ஓனர்ஸ், எழுபத்தேழு சதவீத ஷேர்ஸ அவங்க கிட்டயே வச்சிருக்காங்க. இது கம்பெனி மேல அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ராங் கான்ஃபிடன்ஸை காட்டுது. ஆனா இதுல ஒரு சின்ன கேட்ச் இருக்கு. மக்கள் விற்கவும் வாங்கவும் மார்க்கெட்ல இருக்கிற ஷேர்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி.
ஆல் ரைட், அடுத்த செக்ஷன், இவங்களோட ரிப்போர்ட் கார்டை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்டூடெண்டோட பர்ஃபார்மன்ஸை தெரிஞ்சுக்க ரிப்போர்ட் கார்டு பார்ப்போம்ல, அதே மாதிரி ஒரு கம்பெனியோட ஃபைனான்சியல் ஹெல்த்தை தெரிஞ்சுக்க அவங்க கணக்க பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா சேல்ஸ் ஒவ்வொரு வருஷமும் நல்லா வளர்ந்துகிட்டே வருது. ஆனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் பாருங்க, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் நூத்தி பதினஞ்சு கோடியில இருந்து முன்னூத்தி ஐம்பத்தோரு கோடிக்கு அப்படியே ஒரு மேசிவ் ஜம்ப். இது எப்படி? இதுக்கு பின்னாடி அதர் இன்கம்னு ஒரு காரணம் இருக்கு. அதை நம்ம ரிஸ்க் செக்ஷன்ல டீட்டெயிலா பேசுவோம்.
இதுதான் இந்த கம்பெனியோட growth சொல்ற ஒரு மேஜிக் நம்பர், ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட். இது என்னன்னா, கடைசி அஞ்சு வருஷத்துல இவங்களோட லாபம் ஆவரேஜா வருஷத்துக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வளர்ந்திருக்குன்னு அர்த்தம். இது ஒரு ஃபேன்டாஸ்டிக் growth rate.
Balance ஷீட்டை சிம்பிளா சொல்லணும்னா, கம்பெனியோட சொத்து வர்சஸ் கடன். இவங்க சொத்து யானி அசெட்ஸ் ஆயிரத்தி இரநூறு கோடியில இருந்து மூவாயிரத்தி நூறு கோடிக்கு மேல போயிருக்கு. ஆனா அவங்க கடன் அதே அளவுல தான் மெயின்டைன் ஆகுது. இது ஒரு ரொம்ப ஹெல்த்தி சைன். இப்பதான் கொஞ்சம் ட்ரிக்கியான பார்ட்டுக்கு வரோம். அதுதான் கேஷ் ஃப்ளோ. கம்பெனி நல்ல லாபம் பாக்குது. ஆனா அவங்க ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ, அதாவது எல்லா செலவும் போக அவங்க கையில தங்குற பணம் தொடர்ந்து நெகட்டிவ்ல இருக்கு. ஏன் இப்படி?
சோ நெகட்டிவ் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோனா உடனே பேனிக் ஆக வேண்டாம். ஒரு வளர்ற கம்பெனிக்கு இது நார்மல் தான். நம்ம நல்ல வேலைக்கு போக, படிக்க செலவு பண்றோம்ல, அதே மாதிரி தான் இந்த கம்பெனியும் வர்ற பணத்தை திரும்ப பிசினஸ்லயே இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபியூச்சர் growthக்கு இது ஒரு நல்ல விஷயம்.
ஓகே, கம்பெனி நல்லா இருக்கு, growth சூப்பரா இருக்கு. ஆனா அந்த ஆள் கேக்குற கேள்வி, விலை என்ன பாஸ், ஷேர் விலை சரியா? அதை தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கோங்க, இன்ட்ரின்சிக் வேல்யூ. சிம்பிளா சொல்லணும்னா உண்மையான விலை. ஒரு போனோட மார்க்கெட் விலை வேற, அதை செய்ய ஆகிற செலவு, அதோடைய உண்மையான மதிப்பு வேற, ரைட்? அதே கான்செப்ட் தான் இங்கேயும்.
இப்போ ஸ்கிரீனை நல்லா பாருங்க, ஷாக் ஆக போறீங்க. மார்க்கெட்ல இந்த ஷேரோட விலை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு ரூபாய். ஆனா நம்ம கணக்கு போட்ட உண்மையான விலை வெறும் ஆறுநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் தான். சுமார் மூணு மடங்கு அதிகம். இது ஒரு பெரிய ரெட் ஃபிளாக் கைஸ்.
இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க பிஇ ரேஷியோவை பார்ப்போம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ரூபா லாபம் பார்க்க நீங்க எவ்வளவு கொடுக்க ரெடின்னு சொல்றது தான் பிஇ ரேஷியோ. இந்த இண்டஸ்ட்ரியோட ஆவரேஜே வெறும் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு தான். ஆனா ஆதித்யா இன்ஃபோடெக்கோட பிஇ நூறுக்கு மேல, நூத்தி மூணு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
சரி, இப்போ கொஞ்சம் ஃபியூச்சரை பார்ப்போம். இனிமே இந்த கம்பெனிக்கு என்ன நல்லது நடக்கலாம், என்ன தப்பா போகலாம், குரோத்தும் ரிஸ்கும் என்னன்னு பார்க்கலாம்.
பாசிட்டிவ்ஸ பத்தி பார்க்கலாம். இந்தியால செக்யூரிட்டிக்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. சோ இவங்களுக்கு பிசினஸ் இருக்கும். இவங்க தான் மார்க்கெட் லீடர். மேக் இன் இந்தியால புது புது ஃபேக்டரிஸும் கொண்டு வராங்க. இதெல்லாம் ஃபியூச்சர் growthக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ்.
ஆனா காசுக்கு ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ரிஸ்கும் இருக்கு. முதலன் பெரிய ரிஸ்க நம்ம பேசின மாதிரி அந்த ஷேர் விலை ரொம்ப அதிகம். ரெண்டாவது அந்த அதர் இன்கம், அது எப்பவுமே வருமான கேரண்டி இல்ல. மூணாவது கம்பெனி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்டே தர்றதில்ல.
ஓகே, சோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு. The final question, முடிவு என்ன? இந்த கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா? Let's get to the verdict. நம்ம அனாலிசிஸ் படி அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் இவங்களுக்கு சிக்ஸ்டி ஃபோர் மார்க்ஸ் கொடுக்கலாம். ஹே, சிக்ஸ்டி ஃபோர்ங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான், பிசினஸ் சூப்பர். ஆனா அந்த ஹை வேல்யூவேஷன், அதாவது அதிகமான விலை மார்க்ஸை குறைச்சிடுது.
So the final summary, the final thesis இதுதான். இது ஒரு கிரேட் கம்பெனி, நோ டவுட். நல்ல ப்ராஃபிட் growth, நல்ல மார்க்கெட் லீடர். ஆனா ஸ்டாக் விலை தான் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்பென்சிவ், ஓவர் வேல்யூடா இருக்கு. அதனால தான் கையில பணம் நிக்கல, டிவிடெண்டும் கிடைக்கல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சூப்பரான கம்பெனிய எந்த விலையில வேணாலும் வாங்கலாம்னு நினைக்கிறது தப்பு. ஒரு நல்ல கம்பெனி சரியான விலையில கிடைக்கணும். So the question for you is, இப்போ இருக்கிற இந்த விலையில வாங்குறது புத்திசாலித்தனமா, இல்ல விலை கொஞ்சம் சரியாகி வரும்போது பார்க்கறது நல்லதா? நீங்களே யோசிச்சு முடிவெடுங்க.